வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Godawari power and Ispat. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை இரநூத்தி இருபத்தி அஞ்சுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி எண்பத்தி அஞ்சுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூவேஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூவேஷன் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி இருபத்தி ஒன்றுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதை கவனத்தில். இப்போ ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய ஃபோர்காஸ்டர்ஸுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்னன்னு பார்ப்போம். ரெவென்யூவை வந்து ஃபோர்காஸ்ட் பண்ணக்கூடிய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு டென் பர்சன்ட் டென் பர்சன்ட் க்ரோத்தை வந்து எதிர்பார்க்குறாங்க. இப்போ இது வந்து இப்போ இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் பார்த்தோம்னா மூணு வருஷத்துல ரெண்டு டைம் வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸை மீட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இது ஒரு மாடரேட்டாக ஸ்ட்ராங்காகவே நமக்கு வந்து நம்பகத்தன்மை கொடுக்குதுங்கிறது நம்மளுடைய புரிதலாக இந்த இடத்துல இருந்து எடுத்துக்க முடியுது. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட்னு பார்க்கும்போது பதினாலு புள்ளி ரெண்டு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. இது கியூ ஃபோர் ரிசல்ட் அப்படிங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மேபி அது டென்டேட்டிவாக இருக்கும் வாய்ப்பு இருக்கு. இதில் நம்ம பேலன்ஸ் ஷீட்டில் பார்க்கும்போது டோட்டல் அசெட் பதினோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு ஒம்பது புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் பதிமூணு பர்சன்ட் குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி ரெவன்யூ பார்த்தோம்னா ஒன்று புள்ளி அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சு போச்சு. இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து பதினாலு புள்ளி எண்பத்தி ஒம்போதுன்னு இருக்கு. இது வந்து நல்லா ஹை தான், ஹை ப்ராஃபிட்டபிலிட்டி அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும், ஹை மார்ஜின் சொல்லலாம். இப்போ இந்த இடத்துல வந்து இபிஎஸ் பார்த்தோம்னா பன்னெண்டு புள்ளி ஒன்றுன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் ஒரு ரெண்டு ரூபா கம்மி. நான் வந்து ரவுண்ட் அட் ரவுண்ட் பண்ணி சொல்றேன், ரெண்டு ரூபா கம்மியா இருக்கு. இப்போ இது வந்து ரெண்டு வருஷம், இந்த ரெண்டு வருஷத்தையும் நம்ம கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம்னா போன வருஷத்தை காட்டிலும் கம்மியா இருக்கு. இப்போ இவன் வந்து குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இதை பீட் பண்ணி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னா மேலே எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸ்டாக்னேட் சப்சிக்வெண்டா கியூ ஒன்ல இருந்து ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆச்சுனாலோ கீழே கரெக்ஷனை லீட் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ நம்ம வந்து கரண்டா இருக்கக்கூடிய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் ஒன்று புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூ நாலு புள்ளி ஒன்பது பர்சன்ட் கம்மியாயிருக்கு.
கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பது கோடி ரூபா கிட்டக்க, நான் தோராயிரமா சொல்றேன், ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்னு பார்த்தோம்னா ஒரு எண்பது கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட்டும் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஒரு ரூபா பத்து பைசா இன்க்ரீஸ் ஆகி மூணு ரூபா முப்பது பைசான் இருக்கு. இப்ப இந்த இடத்துல இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்க்குறோம்னா இந்த ரெண்டு குவார்டரா பதிமூணு புள்ளி ரெண்டு பதிமூணு புள்ளி ரெண்டுன்னு சொல்லிட்டு ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. இப்ப டவுன் டவுன் சைட்ல, அதாவது கீழே அடியில இருக்கிறான், ஸ்டாக்னேட் ஆச்சுன்னா அடுத்து பிரேக் அவுட் கொடுத்து மேலே போவான்னு சொல்ல முடியும். இவன் வந்து ஒரு ஸ்டெப் அப் மேலே ஏறி வச்சிருக்கிறான். நம்ம வந்து ப்ரீவியஸ் இதை நம்ம பார்க்கும்போது, சைக்கிள் பார்க்கும்போது ஒரு ஸ்டெப் அப் மேலே ஏறி வச்சுக்கிட்டு இப்ப அந்த இடத்துல ஸ்டாக்னேட் ஆகுறான். இப்ப இதை வந்து நமக்கு மேலே ஏறுவான் கீழே இறங்குவான்னு நம்ம ப்ரிடிக்ட் பண்றது ரொம்ப கஷ்டம். அதனால கியூ ஒன் ரிசல்ட்டை ஒட்டி இவன் எப்படி கொண்டு போக போறான், இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு கொண்டு போனான் அப்படின்னு சொன்னோம்னாக்க மேலே பிரேக் அவுட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இவன்கிட்ட என்ன பேட்டர்ன் இருக்குன்னு பார்ப்போம். நார்மலா இவன்கிட்ட பேட்டர்ன் ஒன்றும் சிக்னிஃபிகண்டா ஒரு சேஞ்ச் கொடுக்குது அப்படின்னு சொல்ற அளவுக்கு நமக்கு இல்லாட்டியும் கூட ஒரு சின்னமா ஒரு நோட்டீஸ் பண்ணி பார்க்குறோம். மார்ச் மாசத்தை காட்டிலும் ஜூன் மாசம் கூடுறான், கொஞ்சம் கூட கொஞ்சம் மார்ஜினலா கூடியிருக்கிறான். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்திருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்திருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அது மாதிரி நடக்கல. அப்ப கடந்த ரெண்டு வருஷமா மார்ச்சை காட்டிலும் ஜூன் மாசம் கூடுறான், அதுக்கப்புறம் மெயின்டைன் ஆகுறான் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல இருந்து இந்த ரெண்டு வருஷத்துல இது வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துலையும் வந்து மெயின்டைன் ஆகாம இன்க்ரீஸ் ஆகணும். அப்படி இன்க்ரீஸ் ஆனா மாத்திரம்தான் நமக்கு வந்து பிரேக் அவுட் கொடுத்து மேலே போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சரி, இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்தோம்னா இதுல வந்து நூறெல்லாம் எடுத்திருக்கிறான், நூத்தி பத்தெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எடுத்திருக்கிறான். அட்லீஸ்ட் நமக்கு இந்த ரெண்டு வருஷத்துலன்னு பார்க்கும்போது எழுபத்தி ஒன்பதுன்னு வருது. ஆனா இந்த இடத்துல வந்து இவன் வந்து செப்டம்பருக்கு பிறகு வந்து ஸ்பிளிட் பண்ணான். அப்ப ஸ்பிளிட் பண்றான்னாக்க அஞ்சால நம்ம வந்து டிவைட் பண்ணிக்கிறோம். அப்ப இந்த இடத்துல எண்பதுன்னு வந்துச்சுன்னா பதினாறு. இவன் இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் பதினாறை பிரேக் பண்ணி மேலே எடுத்துட்டு போகும்போது மாத்திரம் தான் நம்ம அப்சைடை வந்து பிரேக் பண்ணும். ப்ரைஸ்ல வந்து அந்த சைக்கிள்ல அப்சைட் வந்து பிரேக் பண்ணி மேலே கொண்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து லேமேனா யூகிக்கலாம். ஸோ இப்போ அந்த மாதிரி அவன் பதினாறு பிரேக் பண்ணி மேலே கொண்டு போனான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது ஒரு நல்ல ரேலி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி முப்பத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ரெண்டு குவார்டரா புள்ளி முப்பத்தொன்னு புள்ளி முப்பத்தொன்னு இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் வந்து புள்ளி ஐம்பத்தி மூணு பர்சன்ட் வந்து குறைச்சி வச்சிருக்காங்க அப்படிங்கிறதை நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியுது. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ எண்பது ரூபா, ஃபேர் ப்ரைஸ் நூற்றி நாற்பத்தாறு, கரண்ட் ப்ரைஸ் நூற்றி எண்பத்தி அஞ்சு, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி இருபத்தி ஆறு. இப்போ நம்ம பொறுத்த வரைக்கும் இங்கே ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரெசிஸ்டன்ஸ் ரேஷியோ வந்து ஒன்று, ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூகம் பண்ணியிருப்போம். ஸோ இப்போ இவன் வந்து ஆல்ரெடி இப்போ போன சைக்கிள்லேயே வந்து அவன் ஒன்று புள்ளி அஞ்சு போயிட்டு இப்போ அதில் ஒரு சின்ன கரெக்ஷன் எடுத்துட்டு தான் point two one point two five ரேஞ்சில் சுற்றிக்கிட்டு இருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக இவன் அந்த பதினாறு அப்படிங்கிற இபிஎஸ் உடைய லெவலை வந்து உடச்சி இவன் மேலே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க ஒன் பாயிண்ட் ஃபைவ் டச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இருபது செக்மெண்ட்ல போனோம்னா அதை உடச்சு போகிறதுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் நெருக்கி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபி நமக்கு அஃபோர்டபிலிட்டியில் இருக்கு.
இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் பதினொன்று புள்ளி தொண்ணூறு. அதை ஆவரேஜ் பண்ணும்போது ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி எட்டுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு ஒரு ரூபா முப்பது பைசா, ஒரு ரூபா இருபது பைசா கிட்டக்க கம்மியாக இருக்கு. அதனால தான் மேலே உடச்சு போக மாட்டாம சைடு வேஸ்க்குள்ள போய்கிட்டு இருக்கிறான். ஏன் சைடு வேஸ்க்குள்ள போறான் அப்படின்னு சொன்னா அதுக்கான காரணம் நமக்கு வந்து Q three Q four compare பண்ணும்போது கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்டக்க கூட ரிசல்ட் கொடுத்துருக்குறான். ஸோ இப்போ அது கீழே இறக்காம மேலே நிப்பாட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கான ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. இன்னொன்று வந்து பேட்டர்ன் மார்ச் அண்ட் ஜூன் வந்து இவன் வந்து ஜூன் மாதம் கொஞ்சம் கூட எடுக்கிறான், இல்லாட்டி அதை நல்லா பாசிட்டிவாக மெயின்டைன் பண்ணுறான் அப்படிங்கிறதுனால இது கீழே இறங்காம அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் ஆக்சுவல் ரிசல்ட் வர்றதுக்காக காத்துட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது ஆனால் ஸ்டாக்னேட் ஆயிருந்துருக்கு அப்படின்னு சொன்னா கீழே இறங்குறது தான் மெயின் லாஜிக்கு. இது வந்து அஃபோர்டபிலிட்டியில இருக்கிறதுனாலையும் பேட்டர்ன் இவனுக்கு வந்து மார்ச்சை காட்டிலும் ஜூன் மாதம் கூட எடுக்கிறாங்கிற இந்த ரெண்டு வருஷத்துல நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய பேட்டர்னாலையும் இது மைட் பி இது சைட்வேஸ்ல போய்கிட்டு இருக்கிறதுக்கான வாய் காரணமா இருக்கலாம்ங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்துல கீழேயும் உடைக்க மாட்டாம இருக்கிற, ஏன்னா மேலேயும் உடைக்க முடியல, கீழேயும் உடைக்க மாட்டாம இருக்கிறான். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல கியூ ஃபோருக்கும் ஆவரேஜுக்கும் பார்த்தோம்னா நமக்கு வந்து ஒரு முப்பது பைசா டிஃபரன்ஸ். அதனால லேசா கரெக்ஷன் எடுத்துட்டு அங்கே சுத்திக்கிட்டு இருக்கிறான். இப்போ இவன் வந்து நெக்ஸ்ட் குவார்டருக்கு என்ன பண்றான்னா ஆவரேஜ் ரிசல்ட்டே எடுத்தான்னா டிக்ரீஸ் ட்ரெண்ட் ஆகும். அதனால ஆவரேஜ் ரிசல்ட் எடுத்தான்னா கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆவரேஜ் இல்லாம கியூ ஃபோரை ஒட்டியோ இல்லை அதுக்கு மேலேயோ அவன் எடுக்கணும். அதை தாண்டி இவன் எக்ஸிட் ஆக போற ஃபோர் பாயிண்ட் டூ ஒட்டி எடுத்தா மாத்திரம்தான் இது ஓரளவுக்கு நமக்கு அட்லீஸ்ட் இந்த சைடு வேஸ்லேயே சஸ்டெயின் ஆகும். இல்லை அப்படின்னு சொன்னா கரெக்ஷன் லீட் எடுக்கிறது அதை காட்டிலும் கம்மியா அது வந்து எய்தர் கியூ ஃபோரோட ரிசல்ட் ஒட்டியோ இல்லாட்டி ஆவரேஜ் ஒட்டியோ எப்படி எடுத்தாலும் இது கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்குங்கிறத நம்ம புரிதல் கொடுத்துக்குவோம். இது ஃபோர் பாயிண்ட் டூக்கு மேலே இவன் உடச்சு கொண்டு போகும்போது மாத்திரம்தான் அட்லீஸ்ட் வந்து நமக்கு வந்து அப்சைட் மூமெண்ட்டை எதிர்பார்க்க முடியும். இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல புல்லிஷ் ட்ரெண்டா இருந்தான் அப்படின்னு சொன்னா இவன் இரநூத்தி எட்டுல இருந்து இரநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுங்கிற பிரைஸ் ரேஞ்சுக்கு வரலாம். ஆனா இப்ப இவன் வந்து நூத்தி எண்பத்தி அஞ்சுல தான் இருக்கிறான். இந்த சூழல்ல நூத்தி எண்பத்தி அஞ்சுங்கிறதுனால இவன் வந்து நூத்தி தொண்ணூறு நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுங்கிற லெவல்ல ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். அதை உடச்சு போனான்னா இரநூத்தி ஆறுல இருந்து இரநூத்தி பத்தொன்பது இரநூத்தி இருபத்தி மூணு அப்படிங்கிற ரேஞ்சுக்கான ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். இதை உடச்சு போட்டான் அப்படின்னு இதை உடச்சு போனான்னாக்க ஆனுவலைஸ்டு சைக்கிள்குள்ள என்டர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ஸோ இப்போ இந்த இந்த மாதிரியான சூழல் சப்போஸ் இவன் கீழே கரெக்ஷன் இந்த இடத்துல இருந்து கீழே கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க என்னென்ன பாயிண்ட் இருக்குங்கிறத நம்ம வந்து சார்ட்ல பார்ப்போம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ நான் சார்ட்ல எடுத்திருக்கிறது எஸ் டூல இருந்து ஆர் ஒன் வரைக்கும் மார்க் பண்ணிருக்கேன். ஆர் ஒன் அப்படிங்கிறது அதாவது பிபியை தாண்டி மேலே போகணும் அப்படின்னு சொன்னா ஆனுவலைஸ்டு ரிசல்ட் தான். இவன் அதிரி புதிரியா இருபதை தாண்டி இருபது பதினாறை தாண்டி இருபது நெருக்கி இபிஎஸ் போகும்போது இதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்ப இவனுக்கு வந்து நம்ம எஸ் டூல இருந்து ஆர் ஒன் வரைக்கும் இருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸ் முதல்ல பார்த்துருவோம். எஸ் டூ தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து தொண்ணூத்தி ஏழு, எஸ் ஒன் நூத்தி அறுபத்தி ஏழுல இருந்து நூத்தி எழுபத்தி ஆறு, பிபி இரநூத்தி எழுபத்தி ஆறுல இருந்து இரநூத்தி எண்பத்தி ஆறு, பிபிக்கும் ஆர் ஒன்னுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் முந்நூற்றி ஐம்பத்தஞ்சுலேருந்து முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு, பிபி இது ஆர் ஒன் வந்து நானூற்றி இருபத்தி நாலுலேருந்து நானூற்றி முப்பத்தி எட்டு. இப்போ இதை நான் வந்து எப்படி நான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த ப்ரைஸ் ரேஞ்சஸ் ஃபுல்லாக நான் ஹைட் பண்ணுறேன். நான் ஃபோல்டர் போட்டு வைக்கல, ஒன்று ஒன்றா தான் ஹைட் பண்ணுறேன். இப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்த ரெண்டு ஹரிசாண்டல் லைன், ஒன்று வந்து இரநூத்தி பத்தொம்போது, இன்னொன்று நூற்றி நாற்பத்தி ஆறு, இதுதான் இந்த குவார்டருக்கான ரேஞ்சு. இவன் இதை உடச்சு போகணும் அப்படின்னு சொன்னாக்க பதினாறு அப்படிங்கிற இபிஎஸ் உடைய லெவலை நெருக்கி போகும்போது மாத்திரம்தான் இதை மேலே உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். கீழே வந்து அவன் இதுக்கு கீழேயே வந்துட்டான் அப்படின்னு சொன்னா, பத்து கீழேயே வந்துட்டான்னா கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்ப அப்படி மேலே உடைக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் வந்து பிபி மேலே உடைச்சு பதினாறுங்கிறத உடைச்சு இப்போ இபிஎஸ் வந்து பதினாறு உடைச்சு மேலே போறான் அப்படின்னு சொன்னாக்க அப்போ வந்து இந்த ப்ரைஸ் மூமெண்ட்டு இங்கே வந்து இந்த இரநூத்தி பத்தொம்போது உடைக்கும் போது பிபிக்கான இரநூத்தி எழுபத்தி ஆறுலேருந்து இரநூத்தி எண்பத்தி ஆறு அப்படிங்கிற ரேஞ்சுக்காக இருக்கும். சப்போஸ் அவன் இருபதையும் இருபதுங்கிறத உடைக்கிறான்னு வச்சுக்கோமே, இருபதுங்கிறத உடைக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க, அதாவது இபிஎஸ் இருபதுங்கிறத உடைக்கிறான்னா ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது பிபியை உடைச்சு எய்தர் மிட் பாயிண்டோ இல்லாட்டி ஆர் ஒன்னோ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இவன் வந்து இந்த ரேஞ்சுக்கு நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க எஸ் ஒன் எஸ் ஒன் தான் இந்த ரேஞ்சுக்கான நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட். அந்த ரேஞ்சுக்குள்ளே இப்போ சுற்றிக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சப்போஸ் இவன் பத்துக்கு கீழே, அதாவது இபிஎஸ் உடைய டிடிஎம் பத்துக்கு கீழே, இப்போ பதிமூணு இருக்கான் இல்லையா, பத்துக்கு கீழே வந்துருச்சு, பாட்டமான ஒன் ஃபார்ட்டி சிக்ஸை உடச்சிட்டான்னாக்க எஸ் டூ ஆன தொண்ணூற்றி ரெண்டு டு தொண்ணூற்றி ஏழுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நார்மலாக இவங்களுக்கு வந்து POWER அண்ட் இஸ்பாட்னு கொடுத்துருந்தா கூட பவருடைய கான்ட்ரிபியூஷனுங்கிறது லெஸ் தென் டென் பர்சன்ட் தான். பாக்கி நைன்டி பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கிறது வந்து அவங்களுக்கு வந்து அயன் அண்ட் ஸ்டீல், ஸ்டீல் தான். ஸ்டீல்ல இருந்து அவங்க அலாயெல்லாம் பண்றாங்க. ஸோ அப்போ அந்த ஸ்டீல் தான் அவங்களுடைய இதாக இருக்கு. ஸ்டீலுக்கான டிமாண்டு இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாக வர்றதுக்கு, இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதில் இவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா பிபியை உடை பிபியை தொடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கப்புறம் இவன் வந்து இன்னும் நல்லா பண்ணான்னா ஆர் ஒன்னுக்கோ இல்லாட்டி மிட் பாயிண்ட்டுக்கோ போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.